Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். அறநெறி தலைப்பு செயல். நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக செய்ய விரும்புகிறீர்களா? அப்படியானால் அதை நீங்களே செய்யுங்கள். இனிய வணக்கம். இது தினேஷ் லண்டன் அனுப்பிச்சாரு. Thank you Dinesh. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதையை படிக்க போறேன், சொல்ல போறதில்ல. படிச்சு முடிச்சுட்டு அதோட இன்டர்பிரிட்டேஷன் நான் சொல்றேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த கதையை நான் படிக்கிறேன். என் அப்பா வயதாகி விட்டார். நடந்து செல்லும் போது சுவரின் ஆதரவை பெறுவார். இதன் விளைவாக சுவர்கள் நிறமாற்றம் அடைந்தன. அவர் தொட்ட இடமெல்லாம் அவரது கைரேகைகள் சுவரில் பதிந்தன. என் மனைவி இதை வெறுத்தார். சுவர்கள் அழுக்காகி வருவதாக அடிக்கடி புகார் கூறுவார். ஒரு நாள் என் அப்பாவுக்கு தலைவலி இருந்தது. அதனால் அவர் தலையில் சிறிது எண்ணெய் தடவினார். அதனால் நடந்து செல்லும் போது சுவர்களில் எண்ணெய் கரைகள் உருவாகின. இதை பார்த்த என் மனைவி என்னை பார்த்து கத்தினாள். நான் என் அப்பாவை கத்தினேன். அவரிடம் முரட்டுத்தனமாக பேசினேன். நடக்கும்போது சுவர்களை தொடாதே என்று அறிவுறுத்தினேன். அவர் காயமடைந்ததாக தோன்றியது. என் நடத்தையை பார்த்து நானும் வெட்கப்பட்டேன். ஆனால் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. என் அப்பா நடந்து செல்லும் போது சுவரை பிடிப்பதை நிறுத்தினார். ஒரு நாள் அவர் சமநிலையை இழந்து கீழே விழுந்து இடுப்பு எலும்பு உடைந்து போனார். இடுப்பு அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர் படுக்கையில் விழுந்து சிறிது காலத்தில் எங்களை விட்டு பிரிந்து சென்றார். என் இதயத்தில் மிகுந்த குற்ற உணர்ச்சியை உணர்ந்தேன். அவருடைய வெளிப்பாடுகளை ஒருபோதும் மறக்கவும் சிறிது நேரத்திலேயே அவரது மறைவையும் மன்னிக்கவும் முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு எங்கள் வீட்டிற்கு வண்ணம் தீட்ட விரும்பினோம். ஓவியர்கள் வந்தபோது அவரது தாத்தாவை மிகவும் நேசித்த என் மகன் ஓவியர்கள் என் தந்தையின் கைரேகைகளை சுத்தம் செய்து அந்த பகுதியை வரைய அனுமதிக்கவில்லை.
ஓவியர்கள் மிகவும் நல்லவர்களாகவும் புதுமையானவர்களாகவும் இருந்தனர். அவர்கள் என் தந்தையின் கைரேகைகளை அகற்ற மாட்டோம் என்றும் அந்த அடையாளங்களை சுற்றி ஒரு அழகான வட்டத்தை வரைந்து ஒரு தனித்துவமான வடிவமைப்பை உருவாக்குவோம் என்று அவருக்கு உறுதியளித்தனர். அதன் பிறகு இது தொடர்ந்து அந்த அச்சுக்கள் எங்க வீட்டின் ஒரு பகுதியாகவே மாறியது. எங்கள் வீட்டிற்கு வருகை தரும் ஒவ்வொருவரும் சுவரில் உள்ள தத்துவமான வடிவமைப்பை பாராட்டினர். காலப்போக்கில் நானும் வயதாகிவிட்டேன். இப்பொழுது நடக்க சுவரின் ஆதரவு எனக்கு தேவைப்பட்டது. ஒரு நாள் நடக்கும்போது என் தந்தையிடம் நான் சொன்ன வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொண்டேன். ஆதரவின்றி நடக்க முயற்சித்தேன். என் மகன் இதை பார்த்தான். உடனே என் அருகில் வந்து நடந்து செல்லும்போது சுவர்களை தாங்கி பிடிக்கச் சொன்னான். நான் ஆதரவு இல்லாமல் விழுந்திருக்க போனேன் என்று கவலைப்பட்டான். என் மகன் என்னை பிடித்து கொண்டிருப்பதை உணர்ந்தேன். என் பேத்தி உடனடியாக முன்னோக்கி வந்து அன்பாக அவள் தோளில் என் கையை வைக்க சொன்னாள். நான் கிட்டத்தட்ட அமைதியாக அழ ஆரம்பித்தேன். நான் என் தந்தைக்கு அதையே செய்திருந்தால் அவர் நீண்ட காலம் வாழ்ந்திருப்பார். என் பேத்தி என்னை அழைத்து சென்று சோபாவில் உட்கார வைத்தாள். பின்னர் அவள் தனது ஓவிய புத்தகத்தை எனக்கு காட்டினாள். அவளுடைய ஆசிரியர் அவள் வரைந்ததை பாராட்டி அவளுக்கு சிறந்த கருத்துக்களை கூறினார். அந்த ஓவியம் சுவர்களில் என் தந்தையின் கைரேகையை கொண்டிருந்தது. அவள் கருத்து, ஒவ்வொரு குழந்தையும் தங்கள் பெரியவர்களை அதே வழியில் நேசிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நான் என் அறைக்கு திரும்பி வந்து என் மறைந்த தந்தையிடம் மன்னிப்பு கேட்டு அதிகமாக அழுதேன். காலப்போக்கில் நாமும் வயதாகி விடுவோம். நம் வீட்டில் பெரியவர்கள் இன்னும் இருந்தால் அவர்களை கவனித்துக் கொள்வோம். நம் குழந்தைகளுக்கும் நம் முன்மாதிரியாக அதையே செய்ய கற்றுக் கொடுப்போம். ஒரு அழகான செய்தியின் தமிழ் மொழிபெயர்ப்பு. இந்த கதை என் இதயத்தை தொட்டது. மேலும் வயதாகி வரும் என் நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்களுடன் பகிர்ந்து கொள்வதாக உணர்ந்தேன். மிகவும் நெகிழ்ச்சியானது. நம்மில் பெரும்பாலோர் எப்போதாவது நம் வயதான பெற்றோருடன் இதே போன்ற தவறுகளை செய்திருக்கலாம்.
இந்த கதை ரொம்ப அழகா இருந்தது, அதனால படிக்கணும்னு தோணுச்சு. இந்த கதையில ஸ்டார்டிங்ல என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கதையோட இன்டர்பிரிட்டேஷன் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுதான். ஸ்டார்டிங் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு வயசாகுது, அவங்க அப்பா வந்து செவுரை வந்து புடிச்சுக்கிட்டே போறாரு. அந்த செவுரு அழுக்காகுதுன்னு சொல்லிட்டு மனைவி வந்து சத்தம் போடுறாங்க. ஸோ இவர் போய் அவங்க அப்பா கிட்ட, ஏன் நீங்க வந்து செவுரை பிடிச்சிட்டு நடக்கிறீங்க, செவுரை பிடிக்காம நடங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் தலை வலிக்குது, தலையில எண்ணெய் போடுறாரு. அப்போ வந்து அவர் வந்து செவுரை பிடிச்சிட்டு தலையை அப்படியே வச்சுட்டு வரும்போது தலையில இருக்கிற எண்ணெயும் வந்து செவுருல படுது, மனைவி திட்டினாங்க. இது இந்த கதையில வந்து இவர் தான் பண்ண தப்ப அவர் உணர்றாரு. அந்த அந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, தான் மனைவினால இது நடந்ததுன்னு எடுத்த உடனே சொல்றாரு. எனக்கு அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அவங்க மனைவி வீடு சுத்தமா வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க சொல்லியிருக்கலாம், நான் சொல்லாம இருந்திருப்பாங்கன்னு சொல்ல வரல, சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கு இவர் ஏன் ரியாக்ட் பண்ணார்? இவர் வந்து போய் அவங்க அப்பாவுக்கு திட்டுறதுக்கு பதிலா இவர் ஏன் அந்த இடத்துல செருப்பு அந்த இடத்துல வந்து அழுக்காகுதுன்னு அவங்க சொல்லியிருக்கலாம், இவர் லேசா சோப்பு வச்சு தொடச்சிருக்கலாமே. இந்த ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயமும் நம்ம என்ன தப்பு பண்றோம்னு நம்ம உணராம ஈஸியா அடுத்தவங்கள பலிகடாவா பண்ணிடுறோம், அடுத்தவங்கள ஈஸியா பிளேம் பண்ணிடுறோம். அந்த விஷயங்கள் இவங்களே சால்வ் பண்ணிருக்கலாம். அவங்க அப்பா போய் திட்டி, அவங்க அப்பா செவுரு பிடிக்காம நடந்து, அவரு கீழே விழுந்து இடுப்பு உடஞ்சு அவரு வந்து சீக்கிரமா இறந்து போறதுக்கு நம்ம காரணம் ஆயிட்டோன்னு அவர் ஃபீல் பண்றதுக்கு முன்னாடியே இந்த சின்ன விஷயங்கள் செவுரு அழுக்காகுது, அப்போ எங்க அப்பா தொடும்போது செவுரு அழுக்கானா பரவாயில்லம்மா, நான் வந்து உனக்கு தொடச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து அழுக்கு பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இவர் வந்து லேசா ஒரு துணியை வச்சு தொடச்சிருந்தா இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்காது, இவ்வளவு பெரிய சோகம் நடந்திருக்காது. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவரு வயசாகி அந்த ஸ்டேஜ் வர வரையிலும் இவர் வந்து எவ்வளோ மனசு குமுறலோட இருந்திருப்பார், எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம அவாய்ட் பண்ணாம அதை வந்து நம்ம வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை பிளேம் பண்ணி எப்ப நம்ம பிளேமிங் ஆரம்பிக்கிறோமோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும். அந்த பிரச்சனைக்கு நம்ம தான் காரணம் நிறைய டைம் நமக்கே தெரியும். ஆனா நமக்கு தெரியாத மாதிரியே இருப்போம். அந்த கதை ஆரம்பிக்கும் போதே அடுத்தவங்க பிளேமிங்ல தான் அந்த கதை ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில நம்ம கில்ட்டியா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பெரும்பாலும் நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம். நம்ம மனசாட்சிக்குள்ள நமக்கு அந்த உண்மை தெரியும். அந்த உண்மையை தெரியாத மாதிரி நம்ம நடிச்சிட்டு இருக்கோம் பாருங்க, அங்கதான் வந்து மனசாட்சி உறுத்தலோட ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே நம்ம வாழ்ந்துட்டே இருக்கோம். இதை அவாய்ட் பண்ணிட்டு இந்த நாள் மட்டும் இல்லை எல்லா நாளும் இனிமையா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா?